ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 9 மாதங்களாக ஒரு உறுத்தலாகவே இருந்த ஒரு செய்திக்கு அதுக்கு இப்போ விடை கிடைச்சிருக்கு. ஒன்றும் இல்லை, போன 25/3/2025 பென்ஷன் உறுதி சட்டம், அதாவது validation of pension rules and principle for the expenditure of pension liabilities from Consolidated Fund of India, இந்த சட்டம் வந்ததுலேருந்து பென்ஷனருக்கு என்ன ஆகிப்போச்சு? பென்ஷனருக்கு 8வது பே கமிஷனுடைய சலுகைகள் கிடைக்காதுன்னு ஆகிப்போச்சு. அது அப்படியே இருக்கும்போது உடனே பல்வேறு சங்கங்களும் ஊழியர் அமைப்புகளும் எல்லாம் கேட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுன்னு வாய் வழியாக சொன்னாங்களே தவிர உறுதி ரிட்டனாக ஒன்றும் சொல்லலை. அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, Bharat Pension Samaj, National Council, JCM எல்லாம் நீங்கள் வந்து அதை ரிட்டனாக ஒன்று கொடுக்கணும், ரெண்டாவது டிஓஆரில் சேர்க்கணும்னாங்க. சேர்க்கலை. ஆனால் சப்சிக்வெண்ட்டாக மாண்புமிகு அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, வரப்போகிற 8வது பே கமிஷன் ஊழியர்களுடைய சம்பளம், அலவன்ஸ், பென்ஷன் எல்லாம் ரிவிஷன் பண்ணும்னாங்க. வந்தது அடுத்த இடி மாதிரி. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே 1/1/2026க்கு முன்னே ரிட்டையர் ஆகவங்களை பற்றி சொல்லலை, ஊழியர்களுக்குன்னா இப்போ இருக்கிறவங்களுடைய பென்ஷன் ரிவைஸ் ஆகும்னு சொன்னதுனால எல்லாரும் பயந்துட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே போன இது வரைக்கும் இருக்கிற டிமாண்டு பென்ஷனில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து 50% கடைசி சம்பளத்தில் 50ங்கிறத 60% ஆக்கணும். 16.5 மாசமாக இருக்கிற அதிகபட்ச கிராஜுவிட்டியை அது எவ்வளவு நாள் வேலை பார்த்தாங்களோ அது 21 மாசமாக ஆக்கணும். அதே போல் லீவ் சேலரி கடைசியாக கொடுக்குறத 300 360 நாள் ஆக்கணும் கோரிக்கைகள் இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் போன பே கமிஷனில் மேதகு நீதியரசர் மாத்து அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இருக்கிறதே கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அதனால இந்த பே கமிஷனில் மேற்கொண்டு கூடுவதற்கு வழி இல்லை. ஆனால் ரிவிஷன்னு சொன்னது குறையுமோங்கிற பயம் ஏன் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த டிஓஆரில் ஒன்று இருந்துச்சு, அதாவது அன்ஃபண்டடு பென்ஷனுடைய காஸ்ட் எவ்வளோன்னு பாருங்கன்னு. ஆகையினால ஊழியர்கள் பயந்து போயிருக்கும்போது ரிவிஷன் சொன்னாங்களா, ஆக பழைய பென்ஷனுக்கு ரிவிஷன் இல்லை, புதிய பென்ஷனுக்கு தான் சொல்லிட்டு பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆக 1/1/2026க்கு முன்ன உள்ள பென்ஷனருக்கும் ஒரு நெருடல், நமக்கு பே கமிஷன் கிடைக்காதுன்னு. இனி ரிட்டையர் ஆக போகிறவங்களுக்கு ஒரு நெருடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பென்ஷனில் கை வச்சிருவாங்களோன்னு ஒரு நெருடல். அதற்கெல்லாம் விடை தருகிற மாதிரி நமது மாண்புமிகு ராஜாங்க மந்திரி, அதாவது ஃபார் ஃபினான்ஸ் ஸ்ரீ பங்கஜ் சௌத்ரி இவங்க என்ன பண்ணாங்க, பார்லிமெண்ட்ல ஒரு தெரிவித்த தகவல் எல்லாருக்கும் ஒரு மன அமைதி கொடுத்துருக்கு. என்ன சொன்னாங்கன்னா, முதல் தகவல், தற்போதுள்ள பென்ஷன் நடைமுறை பாதுகாக்கப்படும், Existing pension structure remain protected. யாருக்கு? இனி ரிட்டையர் ஆக போகிறவங்களுக்கு ஒன்றும் மாற்றம் இருக்காது, இப்போ என்ன பென்ஷன் ஸ்ட்ரக்சர் இருக்கோ அது பாதுகாக்கப்படும். நாங்கள் அது ஒரு பெரிய ரிலீஃப் எல்லாருக்கும், யாருக்கு? ரிட்டையர் ஆக போகிறவங்களுக்கு. அதுக்கடுத்தாப்புல தான் சொன்னாங்க, இது வரைக்கும் ஊழியர்களுக்கு பெண் சம்பளம், ஊழியர்களுடைய அலவன்ஸு, ஊழியர் பென்ஷன் சொன்னவங்க இப்போ என்ன சொன்னாங்க? இந்த 8வது சம்பள கமிஷன் மூலம் 50.14 லட்சம், அதாவது 50,14,000 ஊழியர்களும் 69 லட்சம் பென்ஷன்களும் 8வது சம்பள கமிஷனில் பணப்பலன் பெறுவர்னு போட்டாங்க ஒரு போர்டு. இப்போதான் அந்த ரெண்டும் வந்த பிற்பாடு தான் பென்ஷனர்களுக்கும் பென்ஷனர் ஆக போகிற ஊழியர்களுக்கும் ஒரு மன நிம்மதி வந்திருக்கு. அதனால இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இனி எவ்வளவு கிடைக்கும், எப்போ கிடைக்கும்ங்கிறது தான் முக்கியம். இப்போ அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னை வரைக்கும் என்ன கவர்மெண்ட்ல சொல்லியிருக்காங்கன்னா, எந்த தேதியிலிருந்து அமலாக்கம் பெறும் என்பதை அரசு தான் நிர்ணயிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால அரசு தான் நிர்ணயிக்கும், தேதி இன்னும் சொல்லப்படலை. அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்லையும் டேட் ஆஃப் எஃபெக்ட் சொல்லப்படலை. ஆனாலும் பெரும்பாலான நம்பிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, 1/1/2026 முதல் அமலுக்கு வந்துடும் சொல்லிட்டு தான். ரெண்டாவது, அது ரொம்ப காலம் ஆகும்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லை, அதையும் நான் சொல்லிடுறேன் விவரத்தை. போன பே கமிஷன் வந்து 7வது பே கமிஷன் வந்து பிப்ரவரி 2014 ஆரம்பிச்சது, அமலுக்கு வந்தது 1/1/2016. 22 மாசம் இடைவெளி இருந்தது. அதனால அந்த 18 மாசம் லேட்டுங்கிறதெல்லாம் ஓகே தான். இப்போ அமலாக்க தேதி வந்து 1/1/2026 சொன்னது 3/11/2025. ஆக 2 மாச இடைவெளியில தான் சொல்லியிருக்காங்க. ஆகையினால இதுக்கு ஒரு 18 மாசம் 18 மாசம் கொடுத்துருக்காங்களே தவிர அவங்க கவர்மெண்ட்டுக்கு ஒரு 3 மாசங்கிறதுலாம் நடக்காது என்பது நம்முடைய ஒரு நம்பிக்கை. அந்த வகையில 1/1/2026 வந்துருங்கிறதும் நம்முடைய எதிர்பார்ப்பு. சரி, அது போகட்டும். இந்த ஊடகங்கள் இன்னை வரைக்கும் சில ஊடகங்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, 20% பணப்பலன் வரும், ஆனால் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 2.57 இருக்கும், 2.86 இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. காரணம், அவர்களுக்கு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் எப்படி அணுகிறது, எப்படி அமைகிறது என்ற புரிதல் இல்லாததான். நம்ம முத முத ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் எப்படி, பணப்பலன்னா எப்படிங்கிறத ஆளுமை மிகு அரசு பணி வெளிப்படுத்தினுச்சு. அதன் பிரகாரம் சில ஊடகங்கள் போட்டுட்டு இருக்காங்க என்னமோ. ஆனால் மேக்சிமம் பேர் என்ன பண்றாங்கன்னா, இது பணப்பலனுக்கும் ஃபிட்மெண்ட்டுக்கும் உள்ள ரிலேட்டிவிட்டி தெரியாம ஒன்று கிடக்கு ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் நான் இந்த கணக்கை மறுபடியும் போட்டு காமிக்கிறேன், என்ன எதிர்பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அதாவது இந்திய அரசினுடைய பென்ஷன் நிதி செயலர் இருக்காங்கல்ல, ஃபினான்ஸ் செயலர், அவங்க கார்க்குங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன் இதை. இந்த வரப்போகிற பே கமிஷனில், அதாவது பே கமிஷன் இன்க்ரீஸ் பணப்பலன் எவ்வளோ இருக்கும்னா, பே கமிஷன் தரக்கூடிய பணப்பலன் 20%லேருந்து 30% சொன்னாங்க. 20லேருந்து 30%. 20% பணப்பலன் கொடுத்தா ஃபிட்மெண்ட் 1.92. இது ஆளுமை அரசு பணி ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கு. அதாவது அதிகபட்சம் 1.92, குறைஞ்சபட்சம் 1.86 நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருக்கோம். அந்த கருத்தை வந்து முன்னாள் நிதிச் செயலர் சொன்னதுனால தான் நம்ம அதை எடுத்திருக்கோம். 1.92, அதிகபட்சம் 2.8. அதாவது 20% ஃபிட்மெண்ட் கொடுத்த பணப்பலன் கொடுத்தா ஃபிட்மெண்ட் 1.92, 30% கொடுத்தா 2.08. இதுதான் நிலவரம். இவங்க அதில் டிபார்ட்மெண்ட்டாக இருந்ததுனால கரெக்டாக சொல்லிட்டாங்க. இது அப்படியே சொல்லியிருக்காங்க. 20ன்னா 1.92, 30ன்னா 2.08. இதை நம்ம பார்ப்போம். நான் வந்து இதில் வந்து இந்த 1.92க்கு தான் போட்டிருக்கேன், 20% தான் கொடுத்துருக்கேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, போன 7வது பே கமிஷனில் தான் ஊழியர்களுக்கும் நம்ம பென்ஷனர்களுக்கும் எல்லாருக்குமே 2.57 கொடுத்தாங்க. ஊழியர்களில் மேல்மட்ட ஊழியர்களுக்கு மட்டும் 2.81 வரைக்கும் இருந்துச்சு. மற்றபடி பொதுவாக எல்லாருக்குமே 2.57, பென்ஷனருக்கும் அதுதான், ஊழியருக்கும் அதுதான். ஆனால் 6வது பே கமிஷனில் என்ன பண்ணாங்கன்னா 54% ஊழியர்களுக்கு கொடுத்துட்டு 40% தான் பென்ஷனுக்கு கொடுத்தாங்க. ரெண்டாவது, அதாவது ஃபிசிக்கல் ப்ரூடன்ஸ், நிதி நிலை பற்றிய விழிப்புணர்வுடன் செயல்படுங்கன்னு தான் இந்த பே கமிஷனில் டிஓஆர் முக்கியமான அதுதான். அதாவது மக்கள் நல திட்டங்களுக்கு இடம் வேணும், கட்டமைப்புக்கு வேணும், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு செய்யுங்கன்னு சொல்லிக்கிறதுனால பென்ஷனர்களுக்கு நான் ரொம்பவும் அதிகமாக ஆசை காட்டாமல் 1.92 தான் போட்டிருக்கேன். சப்போஸ் 2.8 வருமானால் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் போட்டுக்கிடலாம். நான் வந்து 2.08 பென்ஷனருக்கு வருமாங்கிறது எனக்கு அவ்வளோ தெரியலை, அதனால 1.92 தான் நான் போட்டிருக்கிறேன். வருமானால் சந்தோஷம் தான். 2.8 வந்துச்சுன்னா அது மிக்க மகிழ்ச்சியான ஒன்று. இந்த பே கமிஷன் தான் பென்ஷனர்களுக்கு பெரு விழான்னே சொல்லணும். அதனால 1.92 வந்தால் கூட இப்போது 60% தான் நம்ம டிஏ எதிர்பார்க்குறோம் 1/1/2026. அந்த வகையில் இதுவே பெரிய விஷயம்தான். அப்படி பார்க்கும்போது எப்படி பென்ஷன் அமையும்னு பார்ப்போம். 31/3/2025 பென்ஷன் 9,000 ரூபா. இப்போதைக்கு அதான் மினிமம் பென்ஷன் அவ்வளோதானே, குறைந்தபட்ச பென்ஷன் 9,000 ரூபா. 1/1/2026 எதிர்பார்க்கக்கூடிய டிஏ எவ்வளவு? 60%. இதே நம்ம தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். மற்ற எல்லா ஊடகங்களும் இப்போ 60% சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப நாளாக 1/1/2026 டிஏ என்ன சொல்லிட்டு இருக்கோம்? 60% தான் சொல்லிட்டு இருக்கோம். அதான் ஃபைனல். ஸோ இது ரெண்டும் சேர்ந்தா 14,400 ரூபா. இதுக்கு 20% பணப்பலன்கிறது 2,880 ரூபா. ரெண்டும் சேர்ந்தா கூட்டல் 17,750, 250. இதுதான் வரப்போகிற புதிய பென்ஷனாக இருக்கும். இதுக்கு எப்படி ஃபிட் பண்ணுங்கிறது சொல்லிடுறேன். இந்த பாருங்க, என்ன இன்னைக்கு தேதியில பென்ஷனோ அதை ஃபிட்மெண்ட்னால பெருக்கணும்னா வரக்கூடியது அந்த தொகை. பாருங்க, 1.92 நாள் 9,000 பெருக்கினா என்ன வருது? 17,250. இதுதான் ஃபிட்மெண்ட்டினுடைய ஃபார்முலா. இது புரியாமே நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பணப்பலனுக்கும் ஃபிட்மெண்ட்டுக்கும் சம்மந்தம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் ஒரிஜினல் ஃபார்முலா. இதுதான் இந்த மாதிரி தான் இருக்கலாம். ஆனால் ஃபார்முலா மாறினாலும் 20% கொடுத்தாங்கன்னா அந்த அளவு கிடைக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அது ஏற்கனவே 5வது பேக்கேஜில் அப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த 1/7/2026க்கு அப்புறம் டிஏ எம்ஏ இதோட சேரும். 1/1/2026 டிஏ இருக்காது. ஆனால் 1/7, ஏன்னா 1/1/2026 டிஏ இங்கே சேர்த்துட்டோம். இனி 1/7/2026 டிஏ இருக்கும், எம்ஏ இருக்கும். இது வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் அப்படி தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பென்ஷனை எம்ப்ளாயிஸ்குள்ள பே சம்மந்தமாக தான் அவங்க லேட் பண்ணியிருக்காங்களே தவிர பென்ஷனுக்கு இதுக்கு லேட் பண்ணலை. அதனால அதே தான். அதே போல் குடும்ப பென்ஷனும் இதே ஃபார்முலா தான். குடும்ப பென்ஷனும் இதே ஃபார்முலா தான். 9,000ம்னா இதே தான் இருக்குது. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு என்ன போட்டு காமிக்கிறேன்னா, இந்த பாருங்க, பென்ஷன் குடும்ப பென்ஷன் 12,000ன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபிட்மெண்ட் 1.92 போட்டால் புதிய பென்ஷன் 23,040.
14,000 ரூபா இப்போதைக்கு பென்ஷன் வாங்கினா அந்த ஃபிட்மெண்ட் 1.92 போட்டால் 26,880. 16,000 பென்ஷன் ஆகியிருந்தா இப்போதைக்கு 1.92 ஃபிட்மெண்ட் பிரகாரம் 30,720. 20,000 வாங்குகிறவர் 1.92 பிரகாரம் 38,400. 23,000 வாங்குகிறவர் 1.92 பிரகாரம் 44,160. 28,000 வாங்குறதுக்கு 1.92 பிரகாரம் 53,760. 32,000 வாங்குறாரு 1.92 பிரகாரம் 61,440. 7,850 தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் அவர் குடும்ப பென்ஷனருக்கும் உள்ள குறைந்தபட்ச பென்ஷன். இது வந்து 1.92 பிரகாரம் 15,080. ஏன் எங்களுக்கு போட தெரியாதா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி போட்டு காட்டியுமே சில பேர் இது பண்ணுறாங்க. அதனால உங்களுடைய இப்போதைய பென்ஷன் என்னவோ, குடும்ப பென்ஷன் என்னவோ, அதை இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்னால பெருக்கிக்கிட்டோம்னா அதான் வரக்கூடியதான் புதிய பென்ஷன். இன்கேஸ் மாற்றம் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் எது வந்தாலும் இந்த பென்ஷனை அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரில் என்ன சொல்கிறாங்களோ அதால் பெருக்கி தான் வரக்கூடியதான் உங்களுடைய புதிய பென்ஷன். இதோடு 1/7/2026 தான் டிஏ வரும். அதுக்கப்புறம் எம்ஏ சேரும். எம்ஏ இப்போ இருக்கிற 300ங்கிறது நமக்கு 1000 ஆகலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கு இப்போ 1000ன்னு இருக்குது, அதை 3000ன்னு கேட்டுருக்காங்க, அதுவும் உயரலாம். இதுதான் இப்போது நிலவரம். அதாவது பே சம்பந்தமானதும் பென்ஷன் சம்பந்தமானதும் இந்த லெவலில் தான். நான் மறுபடியும் சொல்லிடுறேன், என்ஃபோர்ஸ்மெண்ட் டேக்ட் இன்னும் சொல்லலை, அவங்க என்ன இல்லைன்னு அமலாக்கம் சொல்லலை. ஆனாலும் 1/1/2026க்கு நகர்த்த முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை சொல்லிட்டு அந்த அமைச்சர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பங்கஜ் சௌத்ரி அவங்க, நாங்கள் வந்து ஊழியர்களையும் பென்ஷனர்களையும் மாநில அரசுகளையும் எப்போ உங்களுக்கு நாங்கள் ஒரு டைம் சொல்லுவோம் அப்போதான் கலந்து ஆலோசிப்போன்னு இருக்காங்க. அந்த மாதிரி கலந்து ஆலோசிக்கும் போது இது வந்து அப்படி கூட உயரலாம், கொஞ்சம் குறையும் செய்யலாம். சரிதானா? அதில் நீங்கள் இன்னொன்னே புரிஞ்சுக்கணும், பே கமிஷன் சொல்றத அப்படியே தான் கவர்மெண்ட் செய்யுங்கிறது கிடையாது. இது வரைக்கும் உள்ள வரலாறு பே கமிஷன் எவ்வளவு ரெக்கமெண்ட் பண்ணுதோ அதை விட உயர்த்தி தான் சொல்றாங்க. அதுலேயும் அதிகமாக உள்ளதை நான் சொல்லிடுறேன். அஞ்சாவது பே கமிஷன்ல பே கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணது பேசிக் பே 20%, அரசு கொடுத்தது 40%. ஆறாவது பே கமிஷன்ல பே கமிஷன் கொடுத்தது 1.74 ஃபிட்மெண்ட் ஃபேக்டர், அதாவது 100 ரூபா சம்பளம் 74% டிஏ. அவங்க என்ன பண்ணாங்க, அதில் 50% டிஎன்எஸ் பே ஆக்கி ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 1.86 ஆக்குனாங்க. ஆக இது வரைக்கும் உள்ள நடைமுறை பே கமிஷன் சொன்னதை விட அதிகமாக கொடுக்கறது தான் அரசனுடைய இதாக இருக்குது. அது என்ன கொடுக்குறாங்களோ அதே போல் மாநில அரசு கொடுக்கறது தான் பழக்கமாக இருக்கிறது. அது இப்போ என்னால இதான். இதில் வேறு எதுவும் மாற்றங்களோ புதிய தகவலோ வந்தால் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.